ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். இந்த இந்து லக்னம் அப்படின்றது பாரம்பரிய ஜோதிடத்துல ஒரு முக்கியமான விதி. இது என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்து லக்னம் என்றால் என்ன? இந்து லக்னம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த ஜாதகருடைய செல்வ நிலையை ஆய்வு செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரதான விதி. இது நம்ம இன்னைக்கு பாரம்பரிய ஜோதிடத்துல எல்லாரும் பயன்படுத்துறோமா அப்படின்னா இல்ல. அது எதற்காக பயன்படுத்துறது இல்லைன்னா, பரிகாரம் என்று பலர் சொல்லி நிறைய விஷயங்கள்ல பணம் ஈர்ப்பு கலை, நீங்க வந்து கிராம்பு வச்சுட்டு போனீங்கன்னா காசு கிடைக்கும், வீட்டுல வந்து டெய்லி இந்த பூஜை பண்ணீங்கன்னா காசு கிடைக்கும், குபேரர் செலவு வச்சீங்கன்னா காசு கிடைக்கும்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை. ஒருவருடைய ஜாதகத்தில் 2 11ஆம் அதிபதிகளின் நிலை நன்றாக இருக்க வேண்டும். 2 11ஆம் அதிபதிகள் தங்களுக்குள் பரிவர்த்தனை பெற்றிருப்பது, 2 11ஆம் அதிபதிகள் தங்களுக்குள் தொடர்பு கொள்ளும் நிலை, 2 11ஆம் அதிபதிகளுக்கு குரு பார்வை, ஒரு ஜாதகத்திலே குருவும் சுக்கிரனும் நல்ல நிலையில இருக்கிறது, குரு புதன் தொடர்பு கொண்டு இருக்கிறது போன்ற நிலைகள் எல்லாமே செல்வ நிலை தான். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு சிறப்பு விதி ஏதேனும் இருக்கிறதா? ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து செல்வம் இருக்குமா, அவன் பணக்காரனா இருப்பானா, வர செல்வத்தை வந்து சேர்த்து வைப்பானா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஜோதிடத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு விதி இந்து லக்னம் என்று சொல்லக்கூடியது. அது என்ன இந்து லக்னம்? இந்து என்றால் சந்திரன், சந்திரனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதை நம்ம எப்படி கால்குலேட் பண்றது, இந்த இந்து லக்னத்தை நம்ம எப்படி வரையறுக்கிறது, டிஃபைன் பண்றது அப்படின்னா அதுக்கான விளக்கம் தான் நம்ம இன்னைக்கு நம்ம இந்த தகவல் பலகையில போட்டிருக்கோம். இது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கு கதிர் ஒளி அளவீடு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கதிர்னு சொல்லக்கூடியது. கிரக கதிர்கள் இங்க எழுதிருக்கோம். கிரக கதிர்கள் நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கதிர் அளவீடு. சூரியன் 30 கதிர்கள், சந்திரன் 16 கதிர்கள், செவ்வாய் 6 கதிர்கள், புதன் 8 கதிர்கள், குரு 10 கதிர், சுக்கிரன் 12 கதிர், சனி பகவான் ஒரு கதிர் தான் கொடுக்கும். இந்த கதிரினுடைய பயன்பாடு என்னன்றது எதுக்காகனா, அந்த கால்குலேஷன், இதை நம்ம வந்து எப்படி எடுக்க போறோம், இந்த கணக்கீடு மூலயமா தான் இந்து லக்னத்தை கணிக்க போறோம். அதுக்காக தான் அந்த கதிர் கொடுத்துருக்கோம். ஏன் வந்து சூரியனுக்கு அதிக கதிர், சந்திரனுக்கு அதிக கதிர், சுக்கிரனுக்கு அதிக கதிர், குருக்கு அதிக கதிர், சனி பகவானுக்கு இருக்கிறதுல குறைவான கதிர் அப்படின்னா, இந்த கதிர்னுடைய தாற்பயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதுலே நெருப்பு பிழம்பான ஒளி கதிர். ஈவன் இது வந்து நல்ல கதிர்வீச்சை பூமியில் உள்ள உயிர்களுக்கு ஏற்றாற் போல் வாழ்வதற்கு தகுதியான கதிர்களை கொடுக்கக்கூடியது சூரியன். அதனால அதுக்கு 30 கதிர் கொடுத்துருவோம். ஏன் 30ன்னு பிக்ஸ் பண்ணாங்கன்னா ஒரு அனுமானம் தான். ஒரு பாவத்துக்குள்ளார 30 டிகிரி இருக்கு, இப்படி கன்சிடர் பண்ணீங்க. சந்திரனுக்கு ஏன் அதுல பாதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இது 15 நாள் வளரும், 15 நாள் தேயும். இதுல பாதி கதிர். ஏன்னா இதுக்கு அடுத்த ஒளி கதிர் இதுதான், ஒளி கிரகம் இதுதான். சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று பூமிக்கு பிரதானமான ஒளியை கொடுப்பதில் முதல் நிலை வகிப்பது சந்திரன். அதனால 30க்கு அடுத்தது இது. அதுக்கு அடுத்து சுக்கிரனோட ஆதிக்கம். இது பூமிக்கு உள்வட்ட கிரகம், பூமிக்கு உள்வட்ட கிரகம். அதனால சந்திரனுக்கு அடுத்த நிலையில் இது கொடுக்கப்பட்டிருக்கு, 12 கதிர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு கொடுக்கணும். ஏன் கொடுக்கலன்னா இதுல அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒளி கதிர் கிடையாது எதிரொலிப்புல. இது பூமிக்கு தீங்கிழைக்கும் வகையில் இருப்பதால் குருவுக்கு கொடுக்கப்படும். செவ்வாய்க்கு அடுத்த பெரிய கோள் வந்து குரு. பெரிய கோள்ல செவ்வாய்க்கு அடுத்த கோள் பூமி, அடுத்தது வந்து செவ்வாய் வெளிவட்டத்துல, அடுத்தது குரு இருப்பார். அந்த குரு வந்து ஒரு காஸ்மிக் பேலன்ஸ்ல ஒரு அற்புதமான கோள். குரு பார்த்தால் கோடி குற்றம் குறையும். குருக்கு வந்து 10 கதிர் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சனி இருக்கும். சனி இருக்கிறதுல பாப கிரகம், இருள் கிரகம்னே சொல்லலாம். பூஜ்ஜியம்னு போட்டா சனி பகவான் தண்டிச்சிருவாரோன்னு நினைச்சிட்டு 1ன்னு கொடுத்துட்டாங்க போல. ஒரு அனுமானம் தான். ஸோ இதெல்லாம் ஸ்டாண்டர்ட். இது இந்த கதிர்களை நம்ம நினைவுல வச்சுக் கொள்வதற்குன்னு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. புதன் குறைவாக தான் இருக்கும். இருக்கிறதுல சின்ன பிளானட் புதன். அதை இன்சைடு, அதை பூமிக்கு உள்வட்ட கோளாக இருந்தாலும் சின்ன பிளானட் அப்படின்றதுனால கதிர் கம்மியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இதுல இருக்கக்கூடிய விதி. இந்த ஸ்டாண்டர்டு, இந்த கதிர் அப்படின்ற ஸ்டாண்டர்ட். ஏன் ராகு கேதுக்கு கதிர் இல்லையா? ராகு கேதுவே இல்லை, ராகு கேதுக்கு பாவம் இல்லை, சொந்த வீடுகள் இல்லை என்பதால் ராகு கேதுவுக்கு கதிர் கொடுக்கப்படவில்லை. இந்த கதிர்களை ஞாபகம் வச்சுக்கணும் இந்து லக்னம் கணிப்பதற்கு. சரி, இப்ப இந்து லக்னம் என்றால் என்ன அப்படின்றத பார்த்தோம். ஏன் அதுக்கு இந்துன்னு பேர் வந்தது? சந்திரனை மையமா வச்சு அதை வந்து கால்குலேட் பண்ண போறோம். அதனால இந்துன்னு வச்சுட்டோம். சந்திர லக்னம் கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை, எப்படின்னு சொல்லிட்டோம், அது முக்கியம் இல்லை. ஒருவருடைய ஜனன லக்னம், ஏதான ஒரு லக்னம் நம்ம வச்சுக்கிறோம், மேஷம் கூட வச்சுக்கிறோம். ஒருவர் வந்து மேஷ லக்னத்துல பிறந்திருக்கார். சந்திரன் வந்து அவருக்கு சிம்மத்துல இருக்கு. உதாரணமா மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகர், சந்திரன் சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர். இப்ப என்னன்னா, இந்த மேஷத்துக்கு 9ஆம் பாவம் எது? தனுசு.
சிம்மத்துக்கு 9ஆம் பாவம் எது? லக்னமா வரும் செவ்வாய். இப்ப இங்க குரு. ஏன் குரு எடுக்கிறோம்னா லக்னத்துக்கு 9ஆம் பாவமா வருது குரு. குருவோட கதிர் எழுதிங்க 10. அடுத்தது சந்திரனுக்கு 9ஆம் பாவம் எது? மேஷம். அங்க யாரு? செவ்வாய். செவ்வாயோட கதிர் என்ன? 6. இது ரெண்டுத்தையும் கூட்டணும். கூட்டினீங்கன்னா ஒரு தொகை கிடைக்கும் 16. இவ்வளவுதான். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்னம் அமர்ந்த பாவத்திற்கு 9ஆம் பாவத்தின் கதிர், 9ஆம் அதிபதி குருவோட கதிர். தனுசு தானே 9ஆம் பாவம் மேஷத்துக்கு, குருவோடைய கதிர். சிம்மம் சந்திரன் அமர்ந்த வீட்டிற்கு 9ஆம் பாவம், அந்த 9ஆம் பாவத்தினுடைய கதிர். குரு செவ்வாயினுடைய கதிர்களை எடுத்து நம்ம கூட்டிடுவோம். கூட்டினா 16 கிடைக்கும். இந்த 16 என்ன செய்யணும் அப்படின்னா, 12 பாவம் இல்லையா, 12க்கு அதிகமான தொகையா இருக்கிறதுனால 12ஆல வகுக்கணும். 16 12ஆல வகுக்கணும். இப்படி வகுத்தா என்ன வரும்னா ஒரு 12 12, ஒரு 12 தானே இருக்கு 16 கூட. அப்ப மீதி எவ்வளவு? 12 போட்டோம், மீதி 4 தான் வரும். இந்த 4 தான் நம்மளுக்கு வேணும், மீதி தான் நம்மளுக்கு தேவை, மீதி தான் நம்மளுக்கு தேவை. இந்த 4 எடுத்து என்ன செய்யணும்னா, சந்திரன் அமர்ந்த வீட்டிலிருந்து என்ன வேண்டும். சந்திரன் அமர்ந்த வீடு 1, அடுத்த வீடு 2, அடுத்த வீடு 3, அடுத்த வீடு 4. இப்ப இங்கதான் இந்து லக்னம் உழுது. இது இந்து லக்னம் முடிஞ்சிருச்சு. இந்து லக்னம் நம்ம இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன செய்யணும்? இந்து லக்னத்தில், அதாவது லக்னத்துக்கு இல்ல, இது முக்கியமான பாயிண்ட். நம்ம இப்ப என்ன பண்றோம், இந்து லக்னம் கண்டுபிடிச்சிட்டோம். இந்து லக்னம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சின்ன கால்குலேஷன் தான் போட்டிருக்கோம். ஒன்றும் பெரிய பொம்மை சாஸ்திரம்லாம் கிடையாது. இது சின்ன விஷயம். இதை கால்குலேட் பண்ணிருக்கோம், இதை எடுத்துட்டோம். இப்ப இந்து லக்னம் எங்க வந்திருக்குன்னா விருச்சிகத்துல வந்துருக்கு. விருச்சிக இந்து லக்னாதிபதி செவ்வாய். பாருங்க, இது ஒரு அற்புதமான இந்து லக்னம். இந்த செவ்வாய் யாருன்னா சந்திரனுக்கும் 9 கூடையவன், லக்னத்துக்கும் லக்னாதிபதி. அப்போ முழுமையான சுப கிரகமா ஆயிடுறாரு இந்த ஜாதகருக்கு. எப்படிலாம் எடுக்கணும்னா, இந்த செவ்வாய் ஆட்சி நிலை ஜாதகத்தில் மேஷத்திலேயோ விருச்சிகத்திலேயோ இருந்து இந்த செவ்வாய் தசை நடந்ததுன்னா இந்த ஜாதகர் மிகப்பெரிய செல்வந்தர். அல்லது சரி, இந்த ஜாதகருக்கு செவ்வாய் வந்து சிம்மத்திலேயே இருக்குன்னு வச்சுக்குவோம்.
நான்காம் பார்வையாக லக்னத்தை, இந்து லக்னத்தை பார்ப்பார். இப்ப செவ்வாய் தசை வந்தாலும் அவன் பெரிய செல்வந்தன் தான். சரி, எதுவுமே இல்லை, இங்க போயிடுச்சு செவ்வாய், உச்சமா போயிடுச்சு. லக்னத்தை பார்ப்பான். இந்த லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பான். இப்பயும் அவன் பெரிய ஆளு. சரி, நீசமாயிட்டான், இந்து லக்னாதிபதி நீசமாயிட்டான். ஆனா இங்க வந்து ஏதாவது இந்த கிரகத்தினுடைய திசை இருக்கான்னு பார்க்கணும். ஏழாம் பார்வை எங்க பார்ப்பாரு? இந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இந்த மகரத்தை பார்ப்பாரு. இந்த கிரகத்தினுடைய நட்சத்திர புள்ளி ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். செவ்வாயோட நட்சத்திரம் அதுல எதுவும் கிடையாது. குரு இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்து லக்னத்துல குரு இருக்குன்னு வச்சுக்கிறோம். இந்த செவ்வாய் இங்க புனர்பூசத்துல நிக்கிறாருன்னு வச்சுக்கிறோம். அப்பயும் அவன் கோடீஸ்வரன் தான். இந்து லக்னாதிபதி பெற்ற நட்சத்திராதிபதி இந்து லக்னத்தில் தொடர்பு பெற்றாலும் அவன் செல்வந்தன். இந்த வீட்டுல எந்த உச்ச கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் உச்சமடையாது. விருச்சிகத்துல எந்த கிரகமும் உச்சமடையாது. ஆனா ஒரு கிரகம் இங்க நீசமடையும், சந்திரன். இப்ப என்னன்னா இது பரிவர்த்தனை. இப்பயும் சந்திர தசை வந்தா கோடீஸ்வரன், இப்ப செவ்வாய் தசை வந்தாலும் கோடீஸ்வரன். எவ்வளவு விதிகள் இருக்கு பாருங்க. நம்மளுக்கு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது தெரியாது, இவன் எப்படி இந்த நேரத்துல கோடீஸ்வரன் ஆனா தெரியாது. ஆனா இதான் கான்செப்ட். இந்து லக்னத்தை தொடர்பு படுத்த வேண்டும். இந்து லக்னத்திலே ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் அவன் பெரிய செல்வந்தன். இந்து லக்னத்தில் ஒரு கிரகம் நீசமாயிருக்கு, அந்த நீசம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனையில இருக்கு, நீசம் பெற்ற கிரகத்தின் நட்சத்திரத்தில ஒரு கிரகம் இருந்து திசை நடத்துது, எல்லாமே செல்வ நிலை தான். இதுல வக்கரம் ஆயிடுச்சு, லக்னத்துக்கு மறைஞ்சு போச்சு, அதெல்லாம் தேவை. என்ன ஒன்னே ஒண்ணு கான்செப்ட்னா, இந்து லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் எதனா ஒரு கிரகம் இருந்தா அந்த திசை வந்துட்டுதுன்னா அவன் கொஞ்சம் செல்வ இழப்பு ஏற்படும், பொருளாதார இழப்பு ஏற்படும் சொல்லலாம். இந்து லக்னத்துக்கு 6ல ஒரு கிரகம் நிக்குது அப்படின்னா அந்த நேரத்துல மருத்துவ செலவு ஏற்படும் சொல்லலாம். இந்து லக்னத்துக்கு 12ல ஒரு கிரகம் இருந்து திசை நடத்த போறான் அப்படின்னா அந்த ஜாதகர் வெளிநாடு கூட போயிடுவான் அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஒரு சுப விரயமா கூட நம்ம அதை கருதலாம். ஆனா இந்து லக்னம் என்பது தாய் போல நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மேக்சிமம் 90% அந்த ஜாதகருக்கு தீங்கு இழைக்காது என்று சொல்லலாம். இந்து லக்னம் என்பது ஒரு அற்புதமான ஒரு ஜோதிடத்திலே கருதப்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய உணவு மாதிரி இது. இந்து லக்னம் என்பது ஒரு அவ்வளவு அற்புதமான கான்செப்ட் இது. இன்னொரு பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா, சரி, இந்து லக்னத்துல எந்த கிரகமும் இல்லை, சந்திரனும் இல்லை, குருவும் இல்லை, செவ்வாயும் காணும், ஜாதகத்திலே காணும், எங்க போச்சுன்னே தெரியலன்னு வச்சுக்கோங்க, எந்த கிரகமும் இல்லை. இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இந்து லக்னத்தை பார்க்கும் கிரகம் சப்தமமாக இந்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்து ஒரு கிரகம் பார்க்குதுன்னு வச்சுக்கிறோம், சனியே பார்க்குதுன்னு வச்சுக்கிறோம். விடுங்க, சனி தானே இருக்கிறதுல கேட்டோம், அதுல மேஷ லக்னத்துக்கு அவன் பாதகாதிபதி.
இந்து லக்னத்துக்கு அவன் கெட்டவனா போறான். ஆனா சனி பார்த்துட்டான் அந்த லக்னத்தை வச்சு. இப்பயும் அவன் கோடீஸ்வரன் தான். சனி தசை வந்ததுன்னா அடிச்சு பின்னி எடுத்துரும். ஈவன் இந்த இடத்துல மிருக சீரிசத்திலே போய் நின்றுதுன்னு வச்சுக்கிறோம், இன்னும் யோகம். இந்து லக்னாதிபதி காலில் கொண்டான். சனி தசை நடக்குது, இவன் எப்படி பொருளாதார இழப்பு சந்திச்சிருப்பான்? கண்டிப்பா இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஆதிபத்திய ரீதியாக இருக்கும். இளைய சகோதரர் கூட தொந்தரவு இருக்கலாம், அசையா சொத்துக்கள் மூலியமா தொந்தரவு இருக்கலாம், காசு இருந்துகிட்டே இருக்கும் அவன்கிட்ட. நாலாம் இடத்து அதிபதியா இருக்கிறதுனால அசையா சொத்துக்களால தொந்தரவு வரலாம் இந்து லக்னத்துக்கு. இதுக்கு 11ஆம் அதிபதி மூத்த சகோதரம், இதுக்கு 10ஆம் அதிபதி தொழில் டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல போட்டான் சனி லக்னத்துக்கு. இந்து லக்னத்துக்கு 7 லக்னம். இந்து லக்னம் கணக்கீடு செய்துதான் பொருளாதாரத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும். எவ்வளவு அற்புதமான ஒரு அமைப்பு பார்த்தீங்களா? அப்படின்னா சிறப்பு பார்வையாக பார்க்கக்கூடிய கிரகங்கள் இந்து லக்னத்தை. சனி இங்க போடுங்க, சனி மூணாம் பார்வையா பார்ப்பாரு இந்து லக்னத்தை. இப்போ இப்பயும் சனி தசை வந்தனா யோகம் தான். இவன் இங்க சித்திரையில நின்றான்னு வச்சுக்க, இன்னும் சூப்பர். அதேதான். சரி, வேற ஏதாவது ஸ்பெஷல் பார்வை எடுத்துக்குவோம். குரு இப்படி வச்சுக்கோங்க, உச்சம் பெற்ற குரு. இந்த லக்னத்துக்கு 2 கூடையவன், லக்னத்துக்கு 9 கூடையவன், இந்த லக்னத்துக்கு 5 கூடையவன், லக்னத்துக்கு 12 கூடையவன். குரு இங்க உட்காந்து அஞ்சாம் பார்வையா பார்த்துட்டான்னா அற்புதமான ஒரு அமைப்பு. சோ இவ்வளவு கான்செப்ட்ஸ் இருக்கு. ஒரு ஜாதகனுடைய செல்வ நிலையை நிர்ணயம் செய்வதற்கு ஜோதிடம் கொடுத்துள்ள மிக அற்புதமான ஒரு படைப்பு இந்து லக்னம். ஒரு மனிதனுடைய பொருளாதார நிலையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இந்து லக்னத்துல இருக்கக்கூடிய அமைப்புல. இந்து லக்னத்துக்கு ஒரு ஜாதகருக்கு அந்த திசை நடந்துச்சு அப்படின்னா அப்ப பொருள் ஈட்டுற மாதிரி எப்பவுமே பொருள் ஈட்ட முடியாது. அதை நம்ம ஆய்வு செய்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அந்த நேரத்தை. அப்ப இவ்வளவு விஷயங்கள் ஜோதிடத்துல அடங்கியிருக்கு. சரி, இந்து லக்னத்தை இன்னொரு அமைப்புல பார்ப்போம். சந்திரன் இங்கேயே இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்ப எப்படி கால்குலேட் பண்றது? லக்னம் சந்திரன் இது ரெண்டு பேருக்குமே ஒரே வர்க்கம் தான் ஆளு, குரு தான். என்ன செய்யணும்னா குருவும் 10, சந்திரனுக்கு 9ஆம் அதிபதியும் 10 தான் கதிர், கூட்டினா 20. இப்ப எப்படி எடுக்கணும்னா இந்த 20 வந்து 12ல வகுக்க போறோம். இதுலயும் ஒரு 12 தான் இருக்கு, ஒரு 12 12, மீதி 8 வந்துடுது. சந்திரன் அமர்ந்த இடத்துல இருந்து 8ல தான் வரும் திருப்பி. எப்படி அமைதி பாருங்க. இங்கேயும் இதே முன்னாடி சொன்ன கான்செப்ட் தான் எல்லாமே. இந்த லக்னம் திருப்பி இங்க வந்துடுது. சோ ஒரு ஜாதகத்தை அணுகும் போது பொருளாதார விஷயத்தை வந்து ஒரு ஜோசியர்கிட்ட வந்து ஒரு கிளைண்ட் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா இந்த ஒரு அமைப்பையும் எடுத்து செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத சொல்லி மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
இதுல வந்து ஆட்சி உச்ச அமைப்புகள்லாம் முக்கியம். இந்து லக்னத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்று தசை நடத்துனா அது யோகமா இருக்கும். நீசமே பெற்றாலும் அதை பத்தி பயப்பட தேவையில்லை. நீசம் பெற்ற கிரகமாகவே இருந்தாலும் கூட அந்த நீசம் தசையிலுமே உங்களுக்கு வந்து அது இந்து லக்னமா அமைஞ்சு போச்சு அப்படின்னா அப்பதான் சொன்னோம், சந்திரன் இங்க இருந்தாலும் இது எந்த கிரகமும் பார்க்கலாம், சந்திர தசை யோகமா இருக்கும். அது ஆதிபத்தியத்துக்கு சுபகோளம் அசுபகோளம்லாம் தேவையில்லை. கூட்டு கிரகங்கள் இந்து லக்னத்துல உட்காந்து போச்சுன்னா நிருதி ஸ்தானம் மாதிரி. அந்த கூட்டு கிரகம் இந்து லக்னத்துல இருந்து போச்சுன்னா அதிக பாகையில இருக்கிற கிரகத்தினுடைய தசை நல்லா இருக்கும். கூட்டு கிரகம் இருந்தாலே போதும்ன்றான். கூட்டு கிரகம் இந்து லக்னத்துல இருந்தாலே யோகம்ன்றான். ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடமே இந்து லக்னம் ஆயிடுதுன்னு வச்சுக்கலாம், பெருத்த கோடீஸ்வரனா இருப்பான். 10ஆம் இடம்ன்றது ஜீவனஸ்தானம், சோத்துக்கு பஞ்சம் இருக்காதுன்றான். ஒரு ஜாதகத்தினுடைய 9ஆம் இடம் வந்து இந்து லக்னமா அமைஞ்சு போச்சுன்னா அவனும் யோகமா வாழ்வான். இந்து லக்னம் வந்து லக்னத்துக்கு 5ஆம் இடம் இந்து லக்னம் ஆகி போச்சுன்னா இன்னும் யோகமா வாழ்வான். கேந்திரங்கள் லக்னத்துக்கு கேந்திரங்களில் இந்து லக்னம் அமைய பெற்றவன் யோகாதிபதியா இருப்பான். இந்து லக்னம்ன்றது லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்து லக்னத்துக்கு இந்து லக்னம் அமையுதுன்னா வெளிநாட்டுல போய் பிழைப்பான். சோ இந்து லக்னம் என்பது ஒரு பிரதானமான அமைப்பு ஜோதிடத்தில். அப்ப இது நம்ம இந்த பயன்பாடுன்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம சொல்லியிருக்கிற விஷயம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். மிக்க நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.